தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 16. கோது குலாவிய கொன்றை குழல் சடை மாது குலாவிய வாழ்நுதன் பாகனை யாது குலாவி அமரரும் தேவரும் கோது குலாவி குணம் பயில்வாரே. விளக்கம்: நரம்போடு இருக்கும் கொன்றை பூவை சூடிக்கொண்டு சுருள் சுருளான சடையை உடையவரும் அழகு நிறைந்து பிரகாசிக்கும் நெற்றியை கொண்டிருக்கும் உமாதேவியை தமது இடபாகத்தில் உடையவரும் ஒரு மாசில்லாத தூய்மையானவருமான இறைவனை மும்மல பற்றுக்கள் இன்னும் நீங்காமல் இருக்கும் அமரர்களும் தேவர்களும் எப்படி கூடி குலாவுவார்கள்? ஆதலால் இறைவனின் இயல்பை அவர்கள் அறியாமலேயே இருக்கின்றனர். திருச்சிற்றம்பலம்.